அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Valour police training academy, Chennai. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிசி ரிசல்ட் எப்போது, அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம Grace Mark நம்ம கொஸ்டின் வந்து ஒரு நாலஞ்சு கொஸ்டின் அப்பீல் பண்ணியிருந்தோம். அதில் நம்ம ஃபேக்கல்ட்டி, நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்கார வச்சு ஃபைனலாக எதுக்கு நம்ம மார்க் வரும் அப்படின்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணதில் ஒரு இரண்டு கேள்விக்கு வந்து Grace Mark வந்து கன்ஃபார்ம் வரும் சார். அப்படி இல்லாட்டி நம்ம அந்த ரெண்டு கொஸ்டின் கொடுக்கலன்னா கண்டிப்பாக நம்ம கோர்ட்டு வரையே போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம அவ்வளோ எவிடன்ஸ் வச்சுருக்கோம். அதை பற்றியும் பார்க்குறோம். அது என்ன கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு மெமோராண்டம் பார்த்துருக்கோம். அதில் வந்து Physical Date வந்து February 5. உங்களுக்கு February 5 வந்து Physical Date. அதில் இன்னொரு 30 நாள் தான் இருக்குது. Physical பண்ணாதவங்க பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இதுவரை பண்ணலன்னா பண்ணிடுங்க. ஏன்னா Physical தான் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலில் நீங்கள் எடுக்க போகிற 24 மார்க் தான் உங்களுக்கு வேலையை உங்களுக்கு நிர்ணயிக்கும். கட் ஆஃப் பற்றி இப்போ கேட்காதீங்க, ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. கட் ஆஃப் வந்து அரௌண்ட் 60 அப்படின்னு சொல்லியாச்சு. ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம் முடிஞ்ச உடனே சொல்லிட்டோம், 60 மேலே இருக்கவங்க எல்லாருமே Physical பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், நேற்று வரோம்னு சொல்லியிருந்தோம். பட்டு இன்றைக்கி வர்றதுக்கான வாய்ப்புக்கு இருக்குது. மேக்ஸிமம் இன்றைக்கி வரலாம். சப்போஸ் வராத பட்சத்தில் நம்ம எப்போவுமே கரெக்டாக அப்டேட்லாம் நம்ம ஓரளவுக்கு ஏதாவது ஒரு டைமில் கிளிக் ஆகலாம். பட் நம்ம கரெக்டாகலாம் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஜனவரி 12க்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். மோஸ்ட் ப்ராபப்ளி இன்றைக்கி வர்றதுக்கு, அதான் 10ஆம் தேதி இன்றைக்கி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் நம்ம அந்த ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் ஒரு இதில். அதால் இந்த எஸ்ஐ இன்டர்வியூ வேறு போயிட்டுருக்க காரணம் கூட நம்ம அந்த ரிசல்ட் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதால் நம்ம இன்றைக்கி மேக்ஸிமம் வரலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு அடுத்த 2 நாட்களில் உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட்டை வச்சு நீங்கள் இது பண்ண வேணாம். நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. எதுக்கும் நீங்கள் காலந்தாமதம் பண்ணாமல் நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க. அதேமாதிரி Grace Mark வந்து உங்களுக்கு சைக்காலஜியில் அந்த ஒரு கொஸ்டினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் வரல. அதால் அந்த ஆப்ஷனில் கொடுத்த இது வரல. அதால் அதுக்கு வந்து ஒரு Grace Mark 100% உண்டு அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். இது இல்லாமல் அந்த பால் தயிர் அந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா, நொதித்தல், அதில் வந்து 2 ஆப்ஷன் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. அந்த இதுக்கு வந்து 100% உங்களுக்கு Grace Mark உண்டு. ஏன்னா நம்ம கெஸ்ஸிங்கில் அது 100% இருக்குது. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைலமாவாக இருக்குது. நம்ம அந்த இதில் அனலைஸ் பண்ணதில் டைலமாவாக இருக்குது. அதில் இந்த 2 மார்க் வந்து கன்ஃபார்ம் உங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. இந்த எப்போ வரும் ஆன்சர் கீ அப்படின்னா, நம்ம எப்போ இன்னும் கட் ஆஃப் இது வர்றது இல்லையா, ரிசல்ட் வரப்போயே உங்களுக்கு ஆன்சர் கீயும் விடுவாங்க. உங்களுக்கு ரிவைஸ்ட் ஆன்சர் கீ விடுவாங்க. ஆல்ரெடி கீ விட்ருக்காங்க. நிறைய பேர் நம்ம அப்பீல்லாம் பண்ணதால் இது திரும்பவும் நம்ம ஒரு ஆன்சர் கீ விடுவாங்க. இந்த ரெண்டு கண்டிப்பாக அதில் வந்துடும் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம கரெக்டாக அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா புக்கில் மற்றதுக்கு எல்லாமே இல்லை, கொஞ்சம் ஒரு டைலமாவோ இருக்கலாம், இது மாதிரியாக தான் ஆன்சர் இருக்குது. அது வந்து நம்மளுக்கு வாய்ப்பு குறைவு. இது 2 மார்க் உங்களுக்கு Grace Mark வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி Physical பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து சின்மோன் பெயின் இது மாதிரி நிறைய மெசேஜ் பண்ணுறீங்க. சின்மோன் பெயின் உங்களுக்கு வரதான் செய்யும். நீங்கள் அதில் கொஞ்சம் நீங்கள் ஐஸு இது மாதிரிலாம் வச்சு நீங்கள் பண்ணிடணும். பிஃபோராகவே பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நிறையா சில இடத்துலலாம் வந்து கிரவுண்டெல்லாம் இப்போ நம்ம தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த அங்கெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் இதுவாகிருக்கு, கரெக்டாக எல்லாம் நார்மலாக இருக்குது. அதான் நிறைய மாணவர்கள் அங்கேருந்துலாம் இங்கே வந்து சென்னையில் வந்து Physical பண்ணிகிட்ருக்கீங்க. பட் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஒரு 3 செஷன் கூட பண்ணலாம். மார்னிங் அண்டு ஆஃப்டர்நூன் ஈவினிங் பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபுட் டயட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரிசல்ட்டு வந்த உடனே நான் உங்களுக்கு கட் ஆஃப் எல்லாமே உங்களுக்கு நான் போடுறேன். மோஸ்ட் ப்ராப்ளி இன்றைக்கி வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி நம்ம கம்யூனிட்டி இதில் நான் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுறேன். Thank you.